நண்பர்களே வணக்கம். இது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டத்தில் எடுத்தது தான். அதாவது விவசாய நிலத்தில் எடுத்தது தான். சாதாரணமாக எளிமையாக கிடைக்கக்கூடியது தான். இன்றைய சூழலில் பார்த்திங்கன்னா இதெல்லாம் நம்ம களைச்செடிகளாக கருதி கொண்டிருக்கோம். ஆனால் முன்னோர்கள் நமது மூதாதையர்கள் பார்த்திங்கன்னா இது ஒரு உணவாக மூலிகையாக பயன்படுத்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. இது பார்த்திங்கன்னா இந்த மூலிகையானது பார்த்திங்கன்னா நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் நுரையீரலை பாதுகாப்பானாகவும் பயன்படக்கூடியதாக சொல்லப்படுகிறது. அதாவது காயசித்தியாகும் மூலிகைகளில் இரு குரங்கின் கையும் ஒன்று என்று சொல்லப்படுகிறது. அதாவது இரு குரங்கின் கை, அதாவது குரங்கின் உடல் போலும் மொசு மொசுன்னு என்று உள்ளதா முடிகள் ரோமங்கள் முளைத்திருப்பது போல் இது பார்த்திங்கன்னா காய் பழம் எல்லாத்தையுமே மொசு மொசுக்குன்னு பார்த்திங்கன்னா அந்த ரோமங்கள் முளைத்திருப்பதால் இது மொசு மொசுக்கு என்று சொல்லப்படுகிறது. இது ராமலிங்க அடிகளை பார்த்தீங்கன்னா சயமவர்த்தினி என்று சொல்கிறார். அதாவது சயரோகத்தை நாசம் செய்துவிடும் என்று பொருள். சயமவர்த்தினி என்றால் சயரோகத்தை நாசம் செய்துவிடும் என்று பொருள். திருவருட்பா ஆறாவது திருமுறையில் தீராத இருமலுக்கும் முசுமுசுகை சூரணம் பாலுடன் சாப்பிட என்று எழுதியுள்ளதாக மருத்துவ நூலில் காணப்படுகிறது. இந்த முசுமுசுகை மூலிகையானது ஞான சாதன மூலிகை என்று சொல்லப்படுகிறது. அதாவது தூதுவளை, கண்டங்கத்திரி, ஆடாதொடை ஆகிய மூலிகைகளுக்கெல்லாம் தலையாய மூலிகை முசுமுசுகை என்றும் சொல்லப்படுகிறது. இந்த முசுமுசுகை இலையை பார்த்திங்கன்னா நமது முன்னோர்கள், அதாவது சித்த வைத்தியர்களும் பாரம்பரிய வைத்தியர்களும் நமது மூதாதையர்களும் தைலம் காய்ச்சி வந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது இந்த இலைச்சாறும் நல்லெண்ணையும் சமளவு எடுத்து சாறு சுண்டியதும் பதம் பார்த்து இறக்கி வைத்து வாரம் ஒரு முறை எண்ணெய் சாணம் செய்து வரும்போது கண்ணெரிச்சல், தேக காந்தல் தீரும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக இந்த எல்லாரும் சாணம் செய்யலாம் என்றும் சொல்லப்படுகிறது. இளம் நரை மாறும். இந்த முசுமுசுக்கை தைலமானது இளம் இளநரை மாறும் என்றும் சொல்லப்படுகிறது. சயரோகத்தன்மை உடையவர்களுக்கு உண்டாகும் தலை வழுக்கை தடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. அதாவது சயரோகம் நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு தலை வழுக்கையும் விழுதலையும் தடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா இந்த இப்பொழுது தான் இது மூலிகைகள் என்று நம்ம சொல்லிவிடுறோம். அப்போல்லாம் இது உணவாகவும் மருந்தாகவும் பயன்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. நமது முன்னோர்கள் பார்த்திங்கன்னா எளிமையாக அப்போல்லாம் பார்த்திங்கன்னா சாலை ஓரங்களிலும் வயல்வெளிகளிலும் எளிமையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகள் தான் இவையெல்லாம். இப்பொழுது காண்பது அரிதாக காணப்படுகிறது. மேலும் இது போன்ற மூலிகைகளை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த மூலிகை பற்றி மீண்டும் விரிவாக காணலாம். நன்றி நன்றி.